கனடாவினுடைய புள்ளி விவர திணைக்களத்தினுடைய புதிய ஆய்வு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அந்த ஆய்வின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இனிவரும் காலங்களில் வளர்ச்சியடையாத நாடுகளிலிருந்து கனடாவுக்கு வந்து தங்கியிருந்து குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பவர்களுடைய விண்ணப்பங்கள் சாதகமான வழிகளில் பரிசீலிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. நேர்களே, உண்மையிலேயே ஒரு பொதுப்படையான கருத்து இருக்கின்றது. அதாவது கனேடிய குடியுரிமை என்பது வெளிநாடுகளுக்கு சுலபமாக பயணம் செய்வதற்கான ஒரு கடவுச்சீட்டு வசதி மட்டுமே என்று பலர் நினைக்கின்றார்களாம். ஆனால் கனடாவுக்கு குடியேறியவர்கள் அந்நாட்டின் மீது கொண்டிருக்கின்ற உண்மையான அர்ப்பணிப்பையே குடியுரிமை காட்டுகிறது என்று கனடாவின் புள்ளி விவர திணைக்களத்தின் புதிய ஆய்வு ஒன்று தெரிவித்திருக்கின்றது. உண்மையில் அவர்களுடைய ஆய்வு இப்படியான ஒரு முடிவை கொடுத்திருக்கின்றது. அதாவது சில சந்தேகத்திற்குரிய நபர்களுக்கு உடனடியாக குடியுரிமை வழங்கப்படாது அல்லது சில பல காரணங்கள் இருக்கும். அப்படி நீண்ட நாட்களாக குடியுரிமை பெறுவதற்கு காத்திருந்தவர்களும் அதே போல வளர்ந்த நாடுகளிலிருந்து கனடாவுக்கு குடியேறியவர்களும் தான் குடியுரிமை பெற்ற பின்னர் அதிகமாக கனடாவை விட்டு வெளியேறுவது அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்று சொல்லி அந்த ஆய்வு தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை வளர்ச்சியடையாத நாடுகளிலிருந்து கனடாவுக்கு வந்து குடியுரிமை பெற்ற குடியேறிகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு அதிகமானோர் கனடாவுக்கு வந்து பத்து ஆண்டுகளுக்கு பின்பும் தொடர்ந்தும் அங்கேயே வசித்து வருகின்றனர் என்று சொல்லி கடந்த வெள்ளிக்கிழமை வெளியாகிய அந்த அறிக்கை கூறுகின்றது. குறிப்பாக இந்த குடியேறிகளினுடைய கல்வி தகமைகள், அரச மொழிகளில் ஒன்றை பேசும் திறன், அதாவது ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு, அதே போல குடியேறிகளுடைய வயது அல்லது எந்த அடிப்படையில் குடியேறினார்கள் என்பதிலே இவர்களுக்குள் பெரிய வித்தியாசங்கள் இல்லை. யாராக இருந்தாலும் வளர்ச்சி அடையாத நாடுகளில் இருந்து வருபவர்கள் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமானோர் தொடர்ந்து கனடாவிலேயே தங்கியிருந்து தம்முடைய அர்ப்பணிப்பான வாழ்வியலை கனடாவுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த ஆய்வு தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த கண்டுபிடிப்புகள், இந்த ஆய்வின் அடிப்படையிலே கிடைக்கப்பெற்ற இந்த முடிவுகள் ஒரு விடயத்தை தகர்த்திருக்கின்றது. அதாவது குடியேறியவர்கள் சும்மா ஒரு வசதிக்காகத்தான் கனேடியர்களாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பரவலான கருத்தை தகர்த்திருக்கின்றது. அதாவது கனேடிய கடவுச்சீட்டின் சலுகைகளுக்காக மட்டும் குடியுரிமையை பெற்றுவிட்டு கனடாவில் தங்கி வாழும் எண்ணம் இல்லாமல் இருக்கிறார்கள் என்கின்ற கட்டுக்கதையை இது உடைக்கிறது. மேலும் மக்கள் இலகுவாக பயணம் செய்வதற்காகவும் வேறு நாடுகளில் வாய்ப்புகளை தேடுவதற்காகவும் தான் கனேடிய குடியுரிமையை பெறுகிறார்கள் என்கின்ற வாதத்தை இந்த ஆய்வு ஒட்டுமொத்தமாக தகர்த்திருக்கின்றது. இதை நான் கூறவில்லை, கனேடிய குடியுரிமை தொடர்பான நிபுணரான ஆண்ட்ரூ கிரிபித்தினுடைய கருத்தாக இது இருக்கின்றது. பலர் நினைப்பது போல வசதிக்காக மட்டும் குடியுரிமை பெறுபவர்கள் உண்மையிலேயே அளவில் குறைவு. இது கனடா மீதான அவர்களுடைய நீண்டகால ஈடுபாட்டையே காட்டுகிறது என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, உண்மையிலேயே இலங்கை, இந்தியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் இருந்து, அதே போல சில ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து கனடாவுக்கு வருபவர்கள் கனடாவை விட்டு வெளியேறுகின்ற சதவிகிதம் மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆகவே ஏனைய வளர்ச்சியடைந்த நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு குடியுரிமையை கொடுத்து அவர்களால் பெரிதாக கனேடிய ஆளணி வளத்தில் எந்த ஒரு மாற்றமும் வரப்போவதில்லை. ஏனென்றால் அவர்கள் நீண்ட காலமாக நிச்சயமான தன்மையுடன் கனடாவுக்குள் தங்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்கின்ற ஒரு அடிப்படையிலே அவர்களுக்கான வாய்ப்புகள் இனிமேல் குறைய வாய்ப்பு இருக்கின்றது. அதேபோல இந்த வளர்ச்சி அடையாத நாடுகளிலிருந்து அப்ளை பண்ணுபவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. இதேவேளை கனடா இந்த ஆய்விலிருந்து இன்னொரு முடிவுக்கும் வந்திருக்கிறது. என்ன அப்படி என்று சொன்னால், இந்த வளர்ச்சி அடைந்த நாடுகளிலிருந்து வருபவர்கள் தொடர்ந்து கனடாவில் தங்கியிருக்காமல் வெளியேறுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கான வாய்ப்புகள் கனடாவிலே குறைவாக இருக்கின்றது. ஆகவே அதையும் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த ஆய்வு ஒரு முடிவாக கொடுத்திருக்கின்றது. இந்த ஆய்வு எதிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படி என்று சொன்னால், குடிவரவு மற்றும் வருமான வரி தாக்கல் தரவுகளை அடிப்படையாக கொண்டுதான் கனேடிய புள்ளி விவர திணைக்களம் இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கின்றது. அதாவது சரியான ஒரு பாயிண்டில் வைத்து இலகுவாக அவர்கள் அதை ஆய்வு செய்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னால், ஒருவர் வரி தாக்கல் செய்யவில்லை என்று சொன்னால் அவர் கனடாவை விட்டு வெளியேறிவிட்டார் அல்லது வரி தாக்கல் செய்யாமல் நாட்டிலேயே இருக்கிறார் என்று அர்த்தம். ஆனால் குடியுரிமை பெற்ற ஒருவர், அதாவது கனேடிய குடியுரிமை பெற்ற ஒருவர் கனடாவில் கிடைக்கின்ற பல சலுகைகள் மற்றும் சேவைகளை இழப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டார். ஆகவே நிச்சயமாக அங்கே குடியுரிமை பெற்ற ஒருவர் வரி தாக்கல் செய்வதை நிறுத்துவது என்பது அரிதான ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கும். ஆகவே வரி தாக்கல் செய்தவர்களில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதமானவர்கள் நிச்சயமாக கனடாவுக்கு உள்ளே தான் இருக்கிற குடியேறிகள், சிட்டிசன்ஷிப் பெற்றவர்கள். சோ அந்த ஒரு டீட்டெயிலை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் இந்த ஆய்வை செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த வரி தாக்கல் செய்யாதவர்கள் வெளியேறிவிட்டார்கள் என்று அர்த்தப்படுத்தி இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது படித்த மேட்டுமை குடியேறிகளும் அதே போல வளர்ந்த நாடுகளிலிருந்து வந்தவர்களும் தான் அதிகமாக வெளியேறி இருப்பது அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக புதிய காத்திருக்கின்ற குடியேற்ற விண்ணப்பதாரர்களுக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தும். கனேடிய குடியுரிமை பெறுவதற்கு ஒருவர் நிரந்தர வதிவாளராக கடந்த ஐந்து ஆண்டுகளில் குறைந்தது மூன்று ஆண்டுகள் கனடாவில் வாழ்ந்திருக்க வேண்டும். அத்துடன் ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழியில் தேர்ச்சி பெற்று குடியுரிமை தேர்வில் சித்தியடைந்து உறுதிமொழி எடுக்க வேண்டும். இது இருந்தாலே இலகுவாக அவர்களால் குடியுரிமை பெற முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் சாதாரணமாக லீகலாக ஒர்க் பெர்மிட் போன்றவற்றை எடுத்து அங்கே தங்கி இருக்கலாம். குடியுரிமை பெற்றவர்களுக்கும் பெறாதவர்களுக்கும் இடையிலே பெரிய அளவிலே வித்தியாசம் இல்லை. ஒரு சில சலுகைகள் தவிர ஒரு சரியான ஒரு சமநிலையான ஒரு சூழல் தான் அங்கே இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு சூழல் நிச்சயமாக இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து கனடாவுக்கு வந்து தற்போது காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நிச்சயம் சாதகமான ஒரு சூழலாகத்தான் இருக்கின்றது. அதைத்தான் இந்த ஆய்வு முடிவு வெளிப்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு தனியார் ஆய்வு அல்ல, இது கனடாவினுடைய புள்ளி விவர திணைக்களத்தினுடைய ஒரு புதிய ஆய்வு. கடந்த வெள்ளிக்கிழமை தான் இந்த ஆய்வு முடிவு வந்திருக்கின்றது. நிச்சயமாக எதிர்வரும் நாட்களில் இதை வைத்துக்கொண்டு, அதாவது இந்த ஆய்வை வைத்துக்கொண்டு பல சிட்டிசன்ஷிப் கவுன்சிலிங் கொடுக்கின்ற நிறுவனங்களும் துறை சார்ந்த நாலேஜுடன் இருக்கின்ற தனிநபர்களும் இன்னும் தெளிவான பதிவுகளை வெளியிடுவார்கள். அவற்றையும் பாருங்கள் நேயர்களே, நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கனேடிய தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.